ஸ்ரீமதே பூபராகாய நம கிருஷ்ணா வசுந்தர உதிருதா ஏன பாதாளாத் வாசார்த்தம் சர்வதேகினாம். நமோ யஜ்ஞ வராகாய கிருஷ்ணாய சதபாகவே நமஸ்தே வேத வேதாந்த வபுஷே விஸ்வரூபிணே. ஸ்வயஜ்ஞாய வித்மகே ஆர்த்திஹராய தீமகி தன்னோ வராக பிரச்சோதயாத். ஸ்ரீ அம்புஜவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ பூவராக பெருமாள் திருவடிகளே சரணம். நம்ம தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு ஒரு ஸ்வயம்பிக்த திருத்தலம் இருக்கு. இத்திருத்தலத்தில் ஸ்ரீ வராக பெருமான் சாலக்கிராம மூர்த்தியாக ஸ்வயம்புவாக காட்சி தருகிறார். இத்திருத்தலத்தில் எம்பெருமான் சரீர சம்பந்தம் பெற்ற நித்திய புஷ்கரணி அப்படின்னு ஒரு திருக்குளம் இருக்கு. பூமியை அபகரித்த ஹிரண்யாக்ஷகன் அவனை வதம் செய்த ஸ்ரீ வராக பெருமானின் வியர்வை துளிகள் தான் இந்த குளமா மாறி இந்த திருக்குளமா காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்றது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்கள், பிள்ளை பேர் இல்லாதவர்கள் இந்த நித்திய புஷ்கரணியில ஸ்நானம் செஞ்சு அரச மரத்தை வலம் வந்தால் அங்கு உள்ள ஸ்ரீ வராக பெருமானின் அருளால் புத்திர பாக்கியம் பெறுவர் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அந்த திருக்குளத்துல தீர்த்தமாடிட்டு பெருமாளை சேவிச்சா தீராத வியாதி தீருமா, சத்ரு பீடை நீங்கும், ராஜயோகம் வாய்க்கப்பெறும், பூத பிரேத பிசாச பயங்கள் எதுவுமே இருக்காது. அதேமாதிரி விஷ ஜந்துக்கள் அணுகாது, விரோதிகள் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதேமாதிரி ராகு தசை ராகு புக்தி நடக்கும் ஜாதகர்களை சுகம் பெறும்படி இந்த பகவான் காப்பாற்றுவார். இந்த சந்நிதியை அனைத்து தீர்த்தங்களும் சேருமிடம், அனைத்து தேவதைகளும் கூடுமிடமாகவும் உள்ள இந்த வராக கஷேத்திரத்தில் ஸ்ரீமுஷ்ணத்தில் ஸ்வேத வராகன் சேவையின் பொருட்டு ரிஷிகள், வேத விற்பன்னர்கள் எல்லாரும் இங்கே வந்து சேவிக்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்தை ஒரு முறை பெருமாள்கிட்ட வந்து அவரை சேவிச்சாலே போதும், முக்தி கிடைக்கும்னு வராக புராணம் சொல்றது.
ஹிரண்யகசிபுவின் புத்திரன் பிரகலாதன் ஸ்ரீமுஷ்ணத்தில் எழுந்திருள்ள வராக பெருமான் அருளுக்கு மிகவும் பாத்திரமாகி பக்தார்களுடைய முதன்மையான பக்தனாக வாழ்ந்து பின்னாடி நரசிம்ம அவதாரத்தின் போது நரசிம்மரை தியானித்து சாயுஜ்யம் அடைஞ்சார் அப்படின்னு புராணங்கள் கூறுது. இந்த திருக்கோயிலில் முக்கிய சந்நிதி ஸ்ரீ பூவராக சுவாமி சந்நிதி. சுவாமி மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் நமக்கு அருள் பாலிக்கிறார். முகம் மட்டும் தெற்கு நோக்கி இருக்கு. அசுரர்களை வென்றதால் ஏற்பட்ட மிகவும் வெற்றி களிப்பில இரு கைகளையும் இடுப்பில் வைத்துக் கொண்டு மிகவும் கம்பீரமாக ஆனந்த களிப்புடன் முகத்தை வைத்துக் கொண்டு காட்சியளிக்கிறார். மூலவர் சாளக்கிராமமூர்த்தி. மேலே உள்ள விமானம் சிதானந்த விமானம் அப்படின்னு ஒரு ஸ்வயம் வெக்த விமானம். இது பகவத் சம்பத்தினால சங்கல்பத்தில் தோன்றியது. இப்ப நாம காண்ற விமானம், சேவிக்கிற விமானம் மனிதர்களால் கட்டப்பட்ட பிராகிருத விமானமாகும். இங்கு பிரம்மா வாணியின் துணை கொண்டு பெருமாளுக்கு பூஜை செய்கிறார். இந்த கோவிலுக்கு நாம் எப்படி போகணும்னா, இங்கே கோயம்பேட்டிலேருந்து நேரடியாக ஸ்ரீமுஷ்ணம் செல்கிற பஸ் இருக்குது. அது கோவில் அருகேயே நிற்கும். இங்கே ஸ்ரீமுஷ்ணத்தில் தங்கிறதுக்கு சரியான வசதி இல்லை. உத்தராதிமதம் மடம், அகோபில மடம், வானமாமலை ஜீயர் மடம், இங்கே தங்கி நம்ம சேவிக்கலாம். அங்கே பக்கத்துலேயே திருவகேந்திரபுரம், திருவதி, இப்படி பல கோவில்கள் பெருமாள் சன்னதி இருக்குது. சேவிச்சுட்டு வரலாம். நீங்களும் ஒரு தடவை போய் இந்த அம்புஜவல்லி சமேத ஸ்ரீ பூவராகமூர்த்தியை சேவிச்சு அவருடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். பூமி வாங்குறவா, அதாவது நிலம் வாங்குறவா, வீடு கட்டுறவா இந்த பெருமாளை சேவிச்சு நல்ல பலன் பெறலாம், க்ஷேமமாக இருக்கலாம். அடியேன் தாசன்.